சூப்பரான காரசாரமான லிவர் ஃப்ரை பார்க்கலாமா? ஆனால் வெஜ்ஜில் செய்ய போகிறோம். முழு பச்சை பருப்பை நைட் ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுக்கலாம். சோக் பண்ண பச்சை பயிரை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை இட்லி மாதிரியே ஸ்டீம் பண்ணி 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாயும் சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பச்சைப்பயிறு இட்லியை இந்த ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கவே ஈரல் மாதிரி சூப்பராக இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜ் ஈரலையும் சேர்த்துக்கலாம். மசாலாக்கெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து 7 நிமிஷம் மட்டும் வேக வச்சோன்னா சூப்பரான வெஜ் ஈரல் ரெடி. இது நிஜமாவே ஈரல் அளவுக்கு டஃப் கொடுக்குங்க, கண்டே பிடிக்க முடியாது. டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.